Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் அகில இந்திய தலைவரும் பீகார் மாநிலத்தின் முதலமைச்சருமான நிதிஷ்குமார் பிறந்த தினத்தை நெல்லையில் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பலை வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் அகில இந்திய தலைவரும் பீகார் மாநிலத்தின் முதலமைச்சருமான மாண்புமிகு நிதிஷ்குமார் ஜி அவர்களின் 74வது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நெல்லை மாவட்ட ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பில் தமிழக ஐக்கிய ஜனதாதளம் தலைவர் மணிநந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் அவர்களின் ஆலோசனை மற்றும் அறிவுறுத்தலின்படி பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இன்று காலை நெல்லை மணிமூர்த்தீஸ்வரம் உத்திஷ்ட விநாயகர் கோயிலில் மாவட்ட பொருளாளர் தெய்வநாயகம் தலைமையில் சிறப்பு பூஜையும், நெல்லை சந்திப்பு சாலைக்குமாரர் திருக்கோவிலில் மாவட்ட OBC அணி தலைவர் மாரியப்பன் தலைமையிலும், தச்சநல்லூர் மண்டல தலைவர் ஆறுமுக நயினார், மண்டல செயலாளர் வேல்முருகன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. பின்னர் நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் மாவட்ட தொண்டரணி தலைவர் மாயாண்டி தலைமையிலும், சேரன் மகாதேவி ஒன்றிய செயலாளர் மூக்கன் முன்னிலையிலும் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் பிரமுகர்கள் பாளை குமரேசன், வேல்முருகன் ஏற்பாட்டில் பேரில் நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வந்த ராஜபாளையத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட OBC துணைத் தலைவர் நம்பி தலைமை தாங்கினார். இதனைத் தொடர்ந்து பேட்டை குளத்தாங்கரை மொஹிதீன் சாஹிப் தர்காவில் சேரன் மகாதேவி ஒன்றிய செயலாளர் மூக்கன் தலைமையில் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உணவின்றி தவித்த ஆதரவற்றோருக்கு தச்சை பிரபாஸ் சார்பில் மதிய உணவு வழங்கப்பட்டது. நெல்லை உடையார்பட்டி இருதய ஆண்டவர் தேவாலயத்தில் மாவட்ட செயலாளர் பேராட்சி தலைமையில் சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. தலைவர் நிதிஷ்குமார்ஜி மற்றும் தமிழகத்தின் தலைவர் மணிநந்தன், நெல்லை மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் ஆகியோரில் பல்லாண்டு காலம் வாழ வேண்டி சிறப்பு ஜெபம் நடத்தப்பட்டது. முன்னதாக திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே தலைவர் நிதிஷ்குமார்ஜி அவர்களின் பிறந்த நாளையொட்டி மாவட்ட செய்தி தொடர்பாளர் கண்ணபிரான் தலைமையில் பட்டாசுகள் வெடித்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
இது ஒரு நிமிஷம் பாருங்க. பீகாரின் பிதாமகன் தலைவர் நிதிஷ்குமார், பீகாரின் பிதாமகன் தலைவர் நிதிஷ்குமார், ஐக்கிய ஜனதா தள கட்சியின் அகில இந்திய தலைவர், ஐக்கிய ஜனதா தள அகில இந்திய தலைவர் நிதிஷ்குமார், ஐக்கிய ஜனதா தள அகில இந்திய தலைவர், மாவட்ட தலைவர் அண்ணன் சோமசுந்தரம், மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் குமாருக்கு happy birthday, happy birthday, happy birthday. நிதிஷ்குமாருக்கு happy birthday. பிறந்த நாள், பிறந்த நாள். தலைவர் நிதிஷ்குமாருக்கு பிறந்த நாள். தலைவர் நிதிஷ்குமார், தலைவர் நிதிஷ்குமார், தலைவர் நிதிஷ்குமார், தலைவர் நிதிஷ்குமார், தலைவர் நிதிஷ்குமார்.
ரயில் நிலையத்திற்கு வந்த பயணிகள், ஆட்டோ டிரைவர், அரசு பஸ் டிரைவர், கண்டக்டர்கள், வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. அப்போது கட்சியின் அகில இந்திய தலைவர் நிதிஷ்குமார் ஜி அவர்கள், தமிழக தலைவர் மணிநந்தன் அவர்கள், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் அவர்களை வாழ்த்தி கோஷங்களும் எழுப்பப்பட்டன.